Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சுவாமியே! எல்லோருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான சங்கமத்திலே என்னுடைய தந்தையார் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் மறைந்த கந்தர்வ கானஜோதி கலைமாமணி அமரர் வீரமணியின் ஐயப்பன்மார்களின் தேசிய கீதமான பள்ளிக்கட்டு Sabarimala க்கு என்னோடு நீங்க எல்லோரும் சேர்ந்து பாடுங்கள். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம். பள்ளிக்கட்டு Sabarimala க்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ. நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் பாலபிஷேகம் மலரபிஷேகம் ஐயப்பன்மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், Sabarimala க்கே சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தரே உன்னை பார்க்க வேண்டிய தவமிருந்து. பாடுங்கோ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சரணம் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சுவாமியே.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.